மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவர்களாலும் ஆன்மீகம் சார்ந்த ஒரு நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் பேசி வருகிறேன். அந்த வகையில் ஒரு நிகழ்வு, நம்முடைய முன்னோர்களும் ஞானிகளும் மகான்களும் எத்தனையோ ஆலயங்களை அமைத்து தந்திருக்கின்றார்கள். இந்த பாரத தேசம் தாங்க நதியையும் தெய்வமாக மலையையும் தெய்வமாக அமைத்து வணங்குகின்றார்கள். இயற்கையை இறைவனாக நினைக்கின்ற ஒரு சக்தி நம்முடைய இந்து தர்மத்துக்கு தாங்க உண்டு. அந்த வகையில ஒரு நிகழ்வுங்க, ஒரு அதாவது இறைவன் தாயாக வந்திருக்கிறார், தந்தையாக வந்திருக்கிறார், மகனாக வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் கும்பகோணம். கோவில்கள் குடியிருக்கின்ற ஒரு சொர்க்க பூமி என்றே ஒரு புண்ணிய தேசம், கடவுளர் தேசம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய கும்பகோணம். அந்த கும்பகோணத்துல ஒரு நிகழ்வுங்க, ஒரு அருமையான ஒரு ஆலயம் சாரங்கபாணி. அதாவது ரிஷி ஒருவர் மும்மூர்த்திகளில் யார் சிறந்தவர், நான் தாம் செய்யக்கூடிய அந்த ஒரு யாகத்துக்கு யாரை அழைப்பது என்று எண்ணி அவர் மூன்று லோகத்துக்கும் சொல்கின்றார். கைலாயம் செய்கின்றார், கல்லுக்கு அதே நேரத்தில் பிரம்மலோகம் சொல்கின்றார். முடிவாக அவர் மகாவிஷ்ணு குடியிருக்கக்கூடிய அந்த பார்க்கடல் வருகின்றார். பரந்தாமன் ஏதோ தன்னை மறந்து ஆழ்நிலையில் இருக்கும் பொழுது தனது காலால் அவருடைய மார்பை உதைத்து விடுகின்றார். அதனால மார்பிலே குடியிருக்கின்ற அந்த மகாலட்சுமி கோபத்தின் காரணமாக அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடுகின்றார். அதாவது தன்னுடைய நிலையை உணர்ந்து விடுகின்றார். அதாவது பார்த்தீங்கன்னா இறைவனே உதைக்கின்றாருன்னா அந்த இது அது எப்படிப்பட்ட ஒரு நிலை என்று சொல்வது. தன் தவறுக்கு முனிவர் கண்கலங்குகின்றார். ஆனாலும் கூட இறைவன் அதை மன்னித்து விடுகின்றார். ஆனாலும் மகாலட்சுமி மன்னிக்கவில்லை. அந்த தாய் பூமியிலே அவதாரம் செய்கின்றார். எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்கிறார். கடைசியில் அந்த ரிஷி தன்னுடைய சாப பாவத்திற்காக அந்த தேவியிடம் மன்னிப்பு கேட்டு, அம்மா நீயே எனக்கு மகளாக பிறந்து விடு என்று கூறுகின்றார். அவர் மகளாக பிறக்கின்றார். அவரை திருமணம் செய்வதற்காக சாரங்கம் கையிலே ஏந்தி அந்த பரம்பொருள் அங்கிருந்து பூமிக்கு இறங்குகின்றது. ஒரு எவ்வளவு ஒரு அழகான ஒரு விளையாட்டு விளையாடுகின்றார் நம் நலன் பொருட்டு. இதுல ஒரு பெரிய விஷயம், கண் கலங்கி விட்டேன், இதயம் மிம்மி விட்டது, கண்களில் இருந்து நீர் ஆறாக பெறுகின்றது. இந்த ஆலயத்தின் சிறப்புக்கு நம்முடைய கைகள் இரண்டையும் தலை மீது குவிக்க வேண்டும். புண்ணிய புண்ணிய பூமி. இந்த சாரங்கபாணியுடைய சன்னிதானம் எவர் ஒருவர் வருகின்றார்களோ 7 தலைமுறை சாப பாவங்களும் கிடையாது. ரெண்டாவது, இந்த ஆலயத்துல சொர்க்க வாசலே கிடையாது. ஏன்னா அந்த சொர்க்கமே இங்கு வந்து விட்டதல்லவா. அந்த பார்கவி என்று சொல்லக்கூடிய அந்த பரம தேவியாகி அவரை திருமணம் செய்வதற்காக வந்து நின்றான் அல்லவா. அப்படிப்பட்ட புண்ணிய பூமி தான் இந்த சாரங்கன் பாணி குடியிருக்கின்ற இடம். அங்கு ஒருவர் நீலகண்டர், அவரு இந்த ஆலயத்தில லட்சுமி நாராயணசாமி என்று ஒரு அடியார் இந்த ஆலயத்தில் ஒரு கோபுரத்தை கட்டினார் என்று கூட சொல்லப்படுகின்றது. அவர் அந்த தன்னுடைய வாழ்வு முழுவதுமே அந்த சாரங்கபாணிக்காகவே அர்ப்பணித்து விட்டார். உடல், மனம், பொருள், ஆத்மா சாரங்கனாகவே வாழ்ந்து விட்டார். ரங்கா ரங்கா சாரங்கா என்று அவருடைய நாமத்தை சொல்லி சொல்லி அவருக்கு சேவை, அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் கண் விழித்தார் என்றால் கண் மூடும் வரை அந்த சாரங்கனுக்கு சேவை செய்வதே இந்த லட்சுமி நாராயண சுவாமியுடைய தொண்டாக போய்விட்டது. ஒரு நாள் அவர் அந்த பணி முடித்து கோவிலில் வாசலுக்கு வந்து துண்டை உதறி அங்கு தலைக்கு வைத்திருக்கின்றார். அப்பொழுது அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் வருகின்றார். இப்படியே உன் வாழ்வு போய்விட்டது, உனக்கென்று சொந்தம் இல்லை, பந்தம் இல்லை, இப்படி வாழ்ந்து விட்டாயே லட்சுமி நாராயணசாமி, நீ உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லையா? இப்படியே போய்விட்டால் நம்முடைய இந்து தர்மத்துல திருமணம், உறவு, பிள்ளை, அந்த பிள்ளை அந்திம காரியம் செய்ய வேண்டும், திதி கொடுக்க வேண்டும். அவ்வாறு செல்லை என்றால் அந்த தந்தைக்கு நரகம்தான் சம்பவிக்கும் என்று அவர் கூறிய பொழுது அவர் சிரித்துக் கொள்கின்றார். எனக்கு அந்த கவலை எல்லாம் கிடையாது. கவலை கிடையாதா பிள்ளையை உங்களுக்கு என்று அவர் கூறிய பொழுது, சாரங்கன் செய்வான், என்னுடைய ஒரு பிள்ளை செய்யாததை என்னுடைய அந்திம கிரியை சாரங்கன் செய்வான் என்று தன்னையும் அறியாமல் அவர் பேசிவிடுகின்றார். திகைத்து போகின்றார். இறைவன் உனக்கு அந்த திதி கொடுப்பானா, இது நடக்குமா என்றெல்லாம் அவர் வியந்து பார்த்து சரி நகர்ந்து விடுகின்றார். நேராக இங்கிருந்து வருகின்றார். அந்த நேரத்துல கோவில் நடை சாத்தி விட்டது. ஒரு உரமகன் என்று கண்களில் நீர்மழுக கேட்கின்றார், சாரங்கா ரங்கா, உன்னையே நினைத்து வாழுகின்றேனே, என்னுடைய அந்திம கிரியை யார் செய்வது? எனக்குன்னு ஒரு மகன் இருந்தால் செய்திருப்பானே, அந்த மகனை விட சிறந்தவன் நீதானே, உன்னை விட எனக்கு யார் இருக்கின்றார்? என்னுடைய அந்திம கிரியை நீதான் செய்ய வேண்டும் சாரங்கா என்று நினைக்கின்றார். ஒரு தீபாவளி உச்சி வேளையில் அவர் உடலை விட்டு உயிர் பிரிந்து விடுகின்றார். சொன்ன வார்த்தை தாங்க. அந்த வார்த்தைக்காக சாரங்கனே இன்னைக்கும் ஒவ்வொரு தீபாவளி அன்னைக்கும் அந்த உச்சி வேளையில இந்த ஒரு அற்புதமான திதி கொடுப்பதாகத்தான் ஒரு ஐதீகம். கண்கலங்கி விட்டேன், நடுங்கி போய்விட்டேன், பிள்ளையே இல்லையே என்று கவலைப்படுபவர்களுக்கும் பெற்ற பிள்ளையை வெளிநாடு அனுப்பித்து விட்டு அந்திம காலத்தில் அவன் காரியம் செய்யாமல் இருக்கின்ற ஒரு நிலையையும் நாம் இன்று பார்க்கின்றோம். பிள்ளை பிறக்கவில்லை என்றெல்லாம் கவலைப்படாதீர்கள், பெற்றால் தான் பிள்ளையா, நம்பிக்கை தாங்க. ஒரே ஒரு முறை உங்க வாழ்க்கையில சாரங்கனை சென்று செய்யுங்கள். கும்பகோணம் சென்று சாரங்கனை சேவித்து, எனக்கு பிள்ளை இல்லையே, எனக்கு என் பிள்ளை என்னுடைய அந்திம காலத்தில் எனக்கு அந்த திதியை செய்வானா, என்னுடைய ஒரு நற்கதியை நோக்கி நகர்த்துவானா என்று கலங்கி நிற்கும் பொழுது நீங்க ஒரு முறைங்க, ஒரே ஒரு முறை அந்த சாரங்கனை பார்த்து கண்ணில நீர்மொழிகி அவனிடம் சொல்லித்தான் பாருங்களே, அந்திம கிரியை சத்தியமாக செய்வான். அதாவது மனிதன் மறப்பதை தெய்வம் செய்யும். அதனாலதான் முன்னோர்கள் நமக்கு வகுத்து தந்துள்ளார்கள். எனக்கு எத்தனையோ கோயில் போயிருக்கு. 108 திருப்பதியில 104 திருப்பதி பார்க்கின்ற ஒரு வாய்ப்பும், பாடல் பெற்ற 276 சிவாலயத்துல 272 சிவாலயம் செல்கின்ற வாய்ப்பு, அத்தனை ஆலயத்திலும் கிடைத்த ஒரு முழுமையான அமைதி சாரங்கன் சன்னிதானத்திலே நிற்கும் பொழுது கிடைக்கிறது. நம்பிக்கை.
யார் நம்மை கைவிட்டாலும் அந்திம நேரத்துல இவன் துணை இருப்பான். இன்னைக்கும் சொல்லுவாங்க அழகா, விருதாச்சலம்னு ஒரு ஊருங்க, முதுகுன்றம் என்று சொல்வார். அந்த ஆலயத்துடைய சிறப்பு என்ன தெரியுங்களா? அந்த ஆலயத்தின் சிறப்பு இதுக்கு ஈடானது. அங்கு மரித்து போகின்ற உடலை விட்டு உயிர் பிரிந்த ஒவ்வொரு ஆத்மாவையும் சிவன் தன் மடியிலே தலை சாய்த்து வைத்து என் அன்னை பரமேஸ்வரி தன்னுடைய முந்தானையால் விசிறுவாளாம். அந்த ஆத்மா அமைதி பெற வேண்டும். பாருங்க, இது கற்பனையாக இருக்கலாம், ஒரு நிகழ்வாக இருக்கலாம், ஆனாலும் எவ்வளவு ஒரு நம்பிக்கை பாருங்க. ஏதோ ஒரு கடவுள் அப்படின்னு சொல்று நகர்ந்து செல்லாமல் இப்படிப்பட்ட இதயத்துல ஈரத்தை உருவாக்குகின்ற இந்த நிகழ்வு உங்க வாழ்க்கையில வாய்ப்பு கிடைக்கும் பொழுது ஒரே ஒரு முறை ரங்கா ரங்கா என்று சொல்லக்கூடிய அந்த சாரங்கனுடைய சன்னிதானம் சென்று வர வேண்டும். சொர்க்கவாசல் இல்லாத ஒரு புண்ணிய பூமி இந்த ஆலயம் தாங்க. இந்த சாரங்கபாணி ஆலயம் கோபுரம் மட்டும் உயர்ந்து நிற்கவில்லை, இது இன்றும் குன்றிலிட்டு விளக்காக ஒரு தெய்வ நம்பிக்கையை தரக்கூடிய, கலங்கியவருக்கு ஒரு கலங்கரை விளக்கமா இருக்கக்கூடியதான் கும்பகோணம் சாரங்கபாணி கோவில்.